இது ஒரு பிஸியான சிட்டி. இங்கே எல்லாரும் பரபரப்பாக வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. இங்கே தான் டிங்குவும் அவன் ஃபேமிலியும் இருக்காங்க. அவனுக்கு ஒரு நாள் ஒரு யோசனை வந்துச்சு. அது என்னன்னா, அவனுக்கு ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதை அவன் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது அவங்க ரொம்ப ஷாக் ஆகிட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவனோட பேரண்ட்ஸ் ஒரு நாள் அவங்களோட ரிலேஷன் வீட்டில் தங்கிட்டாங்க. இவன் அந்த சான்ஸை யூஸ் பண்ணி அந்த நாள் வந்து பெரிய ஜீப் எடுத்துகிட்டு பெரிய காட்டுக்குள்ளே வந்துட்டான். அங்கே இவன் தங்கறக்கு இவனுக்கு இவனே ஒரு டென்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் நைட் டைம் ஆயிடுச்சு. அந்த டென்ட்டுக்கு முன்னாடி நெருப்பு மூட்டி அதில் வச்சிருந்த மீனை சுட்டு சாப்பிட்டான். அதுக்கப்புறம் நல்லா தூக்கம் வந்துருச்சு அவனுக்கு. அந்த டென்ட்லேயே படுத்து தூங்கிட்டான். அப்புறம் விடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காடே ரொம்ப அமைதியாயிடுச்சு. அங்கே எல்லா விலங்குகளும் ஒரே இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்துச்சு. அது பக்கத்துலேயே ஒரு நதி இருந்துச்சு. அந்த நதியில் எல்லா விலங்குகளும் தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. இவனும் அவனோட வேலையை ஆரம்பிச்சிட்டான். அவனோட டெலஸ்கோப் எடுத்து அங்கே என்னென்ன விலங்குகள் இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்புறம் அவனோட கேமராவை எடுத்து அங்கே இருக்கிற சிங்கத்தை எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தான். அது ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சிங்கத்துக்கு அங்கே அடிபட்டு இருந்துச்சு. இவன் தான் அந்த சிங்கத்துக்கு மருந்து போட்டு அதை சரி பண்ணி விட்டான். அந்த சிங்கமும் இவன் மேலே பாசமாக இருந்துச்சு. திரும்பவும் தன்னோட வேலையை ஆரம்பிச்சிட்டான். அடுத்து யானைங்க கிட்டையெல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்தான். அதுக்கப்புறம் பெரிய ஒட்டகச்சிவிங்கி இருந்துச்சு. அதையும் ஃபோட்டோ எடுத்துட்டு அடேங்கப்பா சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட்டான். கடைசியாக ஒரு புலிக்கிட்ட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தான். அந்த புலி இவனை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்துட்டு திடீர்னு பார்த்தா இவனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவனை காப்பாற்ற அந்த சிங்கம் தான் வந்துச்சு. ஏன்னா இவன் ஒரு நாள் சிங்கத்தை காப்பாற்றினான் இல்லையா, அந்த நன்றியை மறக்காமல் சிங்கமும் இவனுக்கு உதவி பண்ணுச்சு. இவனும் அந்த காட்டை விட்டு கிளம்பிட்டான். அதே ஜீப்பில் திரும்பவும் சிட்டிக்குள்ளே வந்து அவன் வீட்டுக்கு வந்துட்டான். அங்கே அவன் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் Frame பண்ணி ஒன் பை ஒன்னாக செவுத்துல மாட்டிக்கிட்டு இருந்தான். அது சூப்பராக இருந்துச்சு.